தகாத உறவை தட்டி கேட்டவரை கொலை செய்து எரித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையை அடுத்துள்ள பாளையம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் மங்கையன். கூலி தொழில் செய்து வரும் மங்கையனிடமிருந்து அவரது மனைவி பிரிந்து சென்றிருக்கிறார். இந்த நிலையில் ஒரு மகள் உள்ள நிலையில் அவரை கவனித்து வந்திருக்கிறார். மங்கையனுக்கு தங்கை முறையுள்ள உறவுக்கார பெண்ணிடம் அதே பகுதியைச் சேர்ந்த முத்துக்குமார் என்பவர் தகாத உறவில் இருந்ததாக கூறப்படுகிறது. இதனை அறிந்த மங்கையன் முத்துக்குமாருடன் அடிக்கடி தகராறில் ஈடுபட்டு வந்திருக்கிறார். இந்த நிலையில் ஊர் அருகே உள்ள பகுதியில் எரிந்த நிலையில் சடலம் ஒன்று கிடப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த மக்கள் போலீசாருக்கு தகவல் அளித்துள்ளனர்.
நான் 2 நாளா கஞ்சி குடிக்காம என் மகனை நினைச்சு நினைச்சு அழுது இப்படி கிடக்குது. அவங்க தம்பி அழுகணும், அவனை கொண்டாலும் நீங்க நடவடிக்கை எடுக்க கூடாது. நாங்க எங்களா
தூக்கு தண்டனை தான் வாங்கி கொடுக்கணும் அவனுக்கு. தூக்கு.
என் பேரனை ஒத்தையில விட்டுட்டு இப்படி போயிட்டாரு.
முழுவதுமாக எரிந்த சடலத்தின் அருகே கை மட்டும் எரியாத நிலையில் கிடந்திருக்கிறது. அதனை வைத்து விசாரணை நடத்திய போலீசார் எரிந்து கிடப்பது மங்கையன் என்பதை உறுதி செய்தனர். தொடர்ந்து முத்துக்குமாரை பிடித்து விசாரணை நடத்தியதில் தங்களது உறவுக்கு தடையாக இருந்து வந்த மங்கையனை கத்தியால் குத்தி கொலை செய்ததாக தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து கொலையை மறைப்பதற்காக மங்கையனின் சடலத்தை விறகு வைத்து எரித்ததாக வாக்குமூலம் அளித்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து முத்துக்குமாரை போலீசார் கைது செய்தனர். மங்கையன் கொல்லப்பட்டதை அறிந்து அவரது உறவினர்கள் மற்றும் தாய் கதறி அழுதது சோகத்தை ஏற்படுத்தியது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.